மன்னார்கோவில் ஊராட்சியில் திறக்கப்பட்டுள்ள டாஸ்மாக் கடையை உடனே அப்புறப்படுத்த வேண்டும் என அம்பாசமுத்திரம் ஒன்றிய பாஜகவினர் கலெக்டரிடம் புகார் தெரிவித்தனர் அம்பாசமுத்திரம் ஒன்றியம் மன்னார்கோவில் பஞ்சாயத்தில் திறக்கப்பட்டுள்ள புதிய டாஸ்மாக் கடையை உடனே அப்புறப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாஜக தொழில்துறை வல்லுநர்கள் பிரிவு சார்பில் அதன் மாவட்ட தலைவர் டாக்டர் முத்துக்குமார் அம்பை ஒன்றிய தலைவர் சண்முக பிரகாஷ் பாஜக மாவட்ட செயலாளர் பேச்சியப்பன் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முத்து பாண்டியன் கிளை தலைவர் ஆறுமுகம் ஆகியோர் தலைமையில் இன்று நெல்லை மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் மனு அளிக்கப்பட்டது திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசுந்திரம் தாலுகா மன்னார்வியில் பஞ்சாயத்துக்கு உட குடியிருப்பு பகுதியில் ஒரு ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா மதுபான கடை தொடர்ந்துருக்காங்க அது வந்து இடத்த மாற்றம் கூடி நம்ம டைக்டர் பார்த்து எனக்கு முன்னே கொடுத்துருக்கோம் இதனால பார்த்தீங்கன்னா ஏன்னா குடியிருப்பு பகுதி அது சுற்றி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீடுகள் இருக்குது அந்த இரநூறு வீட்டில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் செல்லும் பாதை பார்த்துக்கிடுங்க அப்புறம் கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிள்ளைங்களும் இருக்காங்க அதுபோல் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களும் இருக்காங்க இதெல்லாம் ரொம்ப பாதிப்பு உண்டாக்கும் இது ஒன்று பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ரொம்ப பாதிக்கும் அந்த இடத்துல ஏன்னா ஷார்ட் கட்டாக நம்ம அங்கே இருந்து நாங்கள் தென்காசி ரோட்டில் வருவோம் பார்த்துக்கிடுங்க அதனால் நம்ம அந்த கடையை வந்து கண்டினியூ பண்ணாங்கன்னா எங்களால் பொதுமக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க நிறைய பிரச்சனைகள் உண்டாகும் சட்ட உறவு சீர்குடும் பார்த்துக்கிடுங்க அங்கேயே இதனால் இதனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அம்பா ஒன்றியம் சார்பாக நாங்கள் கயிற்ற பார்த்து மனு கொடுத்துருக்கோம் இந்த இடத்த வந்து மாற்றி கொடுக்கணும் இதுதான் எங்களோட வேண்டுகோள் முக்கமாக நம்ம மாற்றா இந்த மாற்றா விட்டால் நாங்கள் வந்து கை கைக்கோர்ட்டுக்கு போவோம் மதுரையில் வந்து ஹைகோர்ட்டுக்கு போவோம் இது போக மறியல் போராட்டம் நாங்கள் பண்ணுவோம் இதனால் சட்ட ஒழுங்கு சீர்கிடும் இதை நாங்கள் கலெக்ட்ருக்குன்னு தாழ்மையான வேண்டுகோளாக நாங்கள் சொல்லி சரி